ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் வெற்றி படமா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர் நடித்து 1965இல் ஜூலை மாதம் வெளிவந்த படம்தான் ஆயிரத்தில் ஒருவன். சிவாஜியை வைத்து இதற்கு முன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், பழைய பாண்டியா, கர்ணன் போன்ற படங்களை தயாரித்து இயக்கிய பி.ஆர். பந்துலு எம்ஜிஆரை வைத்து தயாரித்து இயக்கிய முதல் படம்தான் ஆயிரத்தில் ஒருவன். ஆயிரத்தில் ஒருவன் படத்தில்தான் எம்.ஜி.ஆர் ஜோடியாக ஜெயலலிதா முதன் முதலாக நடித்தார். விஸ்வநாதன், ராமமூர்த்தி இருவரும் சேர்ந்து இசையமைத்த கடைசி படமும் ஆயிரத்தில் ஒருவன் தான். இந்த படத்தில் பாடல்கள் மிகச்சிறப்பாக அமைந்தது. கலர் படமாக எடுக்கப்பட்டது. மேலும் எம்.ஜி.ஆர், ஜெயலலிதா, நம்பியார், நாகேஷ், எஸ்.வி. ராம்தாஸ் மற்றும் பலர் நடித்த படம். ஆயிரத்தில் ஒருவன் படம் மிக நன்றாகவே ஓடியது. சென்னையில் திரையிட்ட மிட்லண்ட், ஸ்ரீ கிருஷ்ணா, மேகலா ஆகிய 3 தியேட்டர்களிலும் 100 நாட்கள் ஓடியது. மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் 100 நாள் ஓடியது. இன்னும் சில நகரங்களில் 100 நாட்கள் ஓடியது. பெரும்பாலான ஊர்களில் 50 நாட்களை கடந்து ஓடியது. இப்போது இந்த கேள்வி, அதாவது ஆயிரத்தில் ஒருவன் வெற்றி படமா என்ற கேள்வி எதற்காக வருகிறது என்றால், ஆயிரத்தில் ஒருவன் மிகவும் நன்றாக எதிர்பார்க்கப்பட்ட படம், அதிகமான பொருட்செலவிலும் எடுக்கப்பட்ட படம். படம் 100 நாட்களை தாண்டி 150 நாட்களையும் தாண்டி ஓடும் என எதிர்பார்க்கப்பட்ட படம். ஆனால் 100 நாட்கள் மட்டுமே ஏ சென்டரில் ஓடி எடுக்கப்பட்டிருக்கிறது. மதுரையிலும் 105 நாட்கள் வரை ஓடி எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்திற்கு வந்த விளம்பரத்தையும் வேகத்தையும் பார்த்தால் வெள்ளி விழா ஓடும் என எதிர்பார்க்கப்பட்ட படம். ஆனால் 100 நாட்களுக்குள் ஓடியது கொஞ்சம் ஏமாற்றம்தான். கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்கும்போதுதான் 100 நாட்கள் படம் எடுக்க முடியும். இன்னும் வசூல் கூட இருந்திருந்தால் 150 நாட்கள் வரை ஓடும். ஆனால் அப்படி ஓடவில்லை. அதனால்தான் இந்த கேள்விகள் எழுகிறது. இதற்கு முன் 1965இல் ஜனவரியில் பொங்கலுக்கு வெளியான எங்க வீட்டு பிள்ளை சரமாரியாக வெற்றி பெற்று வெள்ளி விழா ஓடியபடியால் அடுத்து வெளிவந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்திற்கு கொஞ்சம் ரசிகர்கள் ஸ்லோவாகத்தான் சென்றிருக்கின்றார்கள்.
எங்க வீட்டு பிள்ளை சென்னையில் 213 நாட்களும் மதுரையில் 180 நாட்களும் ஓடி சரியான வசூலை பெற்ற படம். இருந்தாலும் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் முதல் ரிலீஸுக்கு பின்னர் தமிழகமெங்கும் மாறி மாறி திரையிடப்பட்டு நல்ல ஓட்டம் ஓடியது, நல்ல வசூலையும் பெற்றது. மேலும் 2014இல் டிஜிட்டல் முறையில் சென்னையில் வெளியிடப்பட்டு மறு ரிலீஸ் இதில் ஆயிரத்தில் ஒருவன் வெள்ளி விழா ஓடியதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. எனவே ஆயிரத்தில் ஒருவன் படம் சரியான வெற்றி படமே. நிறைய பேர் முதல் ரிலீஸில் ஆயிரத்தில் ஒருவன் வெள்ளி விழா அல்லது 150 நாட்களுக்கு மேல் ஓடி இருக்கும் என நினைத்து கொண்டிருந்தார்கள். அதுதான் இந்த கேள்வி எழுந்தது. ஆயிரத்தில் ஒருவன் படம் PR பந்துலுவுக்கு நல்ல லாபத்தை கொடுத்த படம்தான். அதற்கு பின்னர் எம்ஜிஆரை வைத்து நாடோடி என்ற படத்தை எடுத்தார். ஆனால் அந்த படம் ஓடவில்லை. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.